அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ, நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஒரு பாண்டிய மன்னர் எதிரி படையினர் ஒரு 7 பேர் ஒரு கொடூர போர் அப்படின்லாம் சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதாவது தலையாலங்கானத்து போர், சங்ககால பாண்டிய மன்னரான நெடுஞ்செழியன் அவருடைய களத்திய போர், ஒரு சிறப்பு வாய்ந்த போர். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓங்கு திரைவியன் பரப்பின் ஒளி முன்னீர் வரம்பு ஆக தேன் தூங்கும் உயர் சிமைய மலை நாரியவியல் ஞாலத்து. சங்ககால போரில் ஒரு சிறப்பு மிக்க போர், ஒரு பயங்கர போர் அப்படின்னு சொல்ல போனால் ஒரு 2 போரை சொல்லலாம். இந்த தலையாலங்கானத்து போர், இன்னொன்று வெண்ணி போர். வெண்ணி போரை பற்றி ஏற்கனவே வீடியோ நம்ம பார்த்துட்டோம், அது நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். சங்க இலக்கியமான புறநானூறு, அகநானூறு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த தலையாலங்கானத்து போரை பற்றிய நிறைய செய்திகள், தகவல்கள் உள்ளன. ஒரே ஒரு பாண்டிய மன்னர், அதுவும் இளம் வயது ஒரு பாண்டிய மன்னர், 7 மன்னர்கள், எதிரி நாட்டு மன்னர்கள், சோழர்கள், சேரர்கள், வேளிர்கள், இப்படி இவங்கெல்லாம் ஒரு டீமு. ஒரே ஒரு இளம் வயதான ஒரு பாண்டியர், அதுதான் தலையாலங்கானத்து போர். இந்த போர் எங்கே நடந்தது, தற்போதைய தலையாலங்கானம்ங்கிறது எங்கே இருக்குது, இந்த போர் எதனால் நடந்தது, இப்படிங்கிற இந்த தலையாலங்கானத்து சங்ககால இந்த போரை பற்றி ஒரு அரிய தகவலை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா போர் என்றால் ஒரு நாட்டு மன்னரும் இன்னொரு நாட்டு மன்னரும் போர் புரிவது இயல்பு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த போர் எப்படின்னா, ஒரு பாண்டிய நாட்டு ஒரு மன்னர், எதிரிகள் பார்த்தீங்கன்னா 7 மன்னர்கள் போர் புரியத்துக்கு எதிரியாக வராங்க. இந்த பக்கம் இருக்கிறது ஒரு பாண்டிய மன்னர், அதுவும் சிறு வயதுடைய அந்த பாண்டிய மன்னர் தான் நெடுஞ்செழியன். எதிரி நாட்டு மன்னர்கள் 7 மன்னர்களில் ஒன்று சோழ மன்னர், இன்னொன்று சேர மன்னர், மற்ற 5 பேர் வேளிர் மன்னர்கள். மொத்தம் 7 பேர், அவங்க ஒரு டீம், இவர் ஒரு ஆள். இந்த போர் தான் தலையாலங்கானத்து போர். இதை பற்றி புறநானூரில் புலவர் ஒருத்தர் சொல்கிறாரு. ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை நாடு கழுதி திருவீர் பசும்பொன் செழியன் பீடும் செம்மலும் அரியார் கூடி பொருதும் என்று தன் தலை வந்த புனைகழல் எழுவர் நல்வளம் அடங்க ஒருதார் ஆரி பொருங்கணத்து அடலே அப்படின்னு இடைக்குன்றூர் கிழார் என்ற ஒரு புலவர் இந்த பாடலில் பாடியிருக்காரு. அதாவது அந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காரு, ஒரே ஒரு சிறு வயது உள்ள ஒரு பாண்டிய மன்னன், எதிரி நாட்டு மன்னர்கள் 7 மன்னர்கள், சோழர், சேரர், வேளிர்கள்னு சொல்லி அந்த பாடலில் குறிப்பிட்டிருக்காரு. சரி, இப்போ ஒரு சிறிய வயதான அந்த பாண்டிய மன்னரை, அதாவது நெடுஞ்செழியனை, எதற்காக இந்த 7 வலிமை மிக்க மன்னர்கள் எதற்காக எதிர்க்கணும்? ஒரு சிம்பிளான மேட்ரு தான். என்னன்னா, பாண்டிய நாடு தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும்னு நினைக்கிறாரு சோழர். அதாவது சிறு வயதுடைய நெடுஞ்செழியன், அதனால அவரை போரில் தோற்கடிச்சு பாண்டிய நாட்டை நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம்தான் இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனாலும் பாண்டிய மன்னரில் சிறு வயதாக இருந்தாலும் நெடுஞ்செழியன் அவர்கிட்ட ஒரு 4 வகை படைகள், வலிமை மிக்க படைகள் இருக்குது. இதனால் அந்த சோழர் வந்து யோசிக்கிறார், போர் புரியறதுனாலும் கொஞ்சம் யோசிக்கிறார். ஏன்னா வலிமை மிக்க படைகள் இருக்குது. அவர் மன்னன் வந்து சிறு வயதாக இருந்தாலும் படைகள் வலிமை மிக்க படைகள் இருக்குங்கிறனால யோசிக்கிறார். உடனே சேர மன்னனை தன்னுடைய போரில் இணைத்துக் கொள்கிறார். ஏன்னா சேர மன்னனும் பாண்டிய நாட்டு மீது ஒரு அந்த பாண்டிய நாட்டின் செல்வங்கள் மீதெல்லாம் ஒரு பற்று உள்ள காரணத்தினால எப்படான்னு வாய்ப்பு கிடைக்குன்னு பார்த்துட்டு இருக்கார். சோழன் அழைப்பு கொடுத்தோன்னே சேரனும் அந்த போரில் இணைந்து கொள்கிறார். அதன் பிறகு நமக்கு இன்னும் படைகள் அதிகம் வேண்டும் அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சோழருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அப்போதான் வேளிர்களை தன்னோட படைகளோட இணைத்துக் கொள்றாங்க. எதிரி நாட்டு 7 மன்னர்களை சோழ மன்னர் யாருன்னா, உள்ள காலக்கணக்கின்படி அந்த எதிரி நாட்டு சோழ மன்னர் யாருன்னா சோழன் கிள்ளிவளவன் என்று வரலாற்று ஆய்வாளர் குறிப்பிடுறாங்க. அதே போன்று சேர மன்னன் யானைக்கண் செய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை என்ற சேர மன்னன் என்று சொல்றாங்க. அதே மாதிரி வேளிர் மன்னர்கள் யாருன்னு பார்த்தா சோழ நாட்டில் உள்ள அழுந்தூர் வேளிர் திதியனும் பொருணனும் என்ற குறுநில மன்னர்கள், எருமையூர் என்று சொல்லப்படும் மைசூர் அருகே உள்ள ஹலபீடு என்ற வேளிரான இருங்கோ வேண்மனும் தகடூர் எழினியனும் ஆக மொத்தம் 7 பேர் கொண்ட டீம் பாண்டிய நாட்டோட மோத போகுது. சோழர்கள் தலைமையில இந்த 7 பேர் மோத போறாங்க. முதல்ல சோழ மன்னன் பார்த்தீங்கன்னா, சோழ மன்னனும் சேர மன்னனும் தன் படைகளை திரட்டி கொண்டு மதுரை கோட்டை அருகே செல்கிறார்கள். அங்கு ஒரு முகாமிட்டு தங்குகிறார்கள். இந்த செய்தி சிறு வயதான அந்த மன்னரான பாண்டிய மன்னரான நெடுஞ்செழியனுக்கு அந்த தகவல் போகுது. அதை கண்டு அவர் அஞ்சவில்லை. பாண்டிய நெடுஞ்செழியன் அஞ்சவில்லை. உடனே தன்னுடைய படைகளை தயார்படுத்துமாறு ஆணையிடுறார். அப்போ போர்க்களத்துக்கு வராரு வெளியில நெடுஞ்செழிய பாண்டியன். அப்போ எதிரி நாட்டு சோழர்களும் சேரர்களும் நின்றுக்கிட்டு அவங்க படைகளும் நின்றுக்கிட்டு சிறு வயதாக இருக்கும் அந்த நெடுஞ்செழியனை பார்த்து கிண்டல் அடிக்கிறார்கள். சின்ன வயசு பேலா இருக்க அப்படின்னு சொல்லி அப்படி பேசியிருப்பாங்க. ஒரு கிண்டல் அடிக்கிறது, என்ன இவன்லாம் எங்க அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டல் அடித்து பேசியதாக அந்த சங்ககால குறிப்புகளில் சொல்லப்படுது. அதற்கும் கலங்கவில்லை அந்த இளஞ்சிங்கம். அப்போது ஒரு சபதம் எடுத்த சிறு வயதான நெடுஞ்செழிய பாண்டியன். அதை இவரும் வந்து ஒரு புலமை பெற்றவர். அதாவது மதுரை காஞ்சியை இயற்றிய மருதனாருடைய சிஷ்யர் தான் இவர். அதனால இவருக்கும் புலமை நல்லா தெரியும். அப்ப அந்த போர்க்களத்துல தன்னை கிண்டல் அடித்தோன்னே ஒரு சபதம் எடுக்கிறார். அதை ஒரு பாடல் மூலமாக சொல்கிறார். புறநானூறு 72வது பாடல். நடுத கணரே நாடுமி கூறுனர் இணையவள் இவன் என உளைய கூறி படுமணி இரட்டும் பாவடி பனைத்தான் நெடுநெல் யானையும் தேடும் மாவும் சபதம் ஏற்க நெடுஞ்சடையனே என்று அந்த பாடல் மூலமாக தன்னுடைய சபதத்தை சொல்றாரு. அதாவது அந்த சபதம் என்ன சொல்றாருன்னா, என்ன சிறு வயது பையன், என்ன சின்ன பையன், நமக்கு 4 படைகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏளனமாக கிண்டலாக நம்மளை வந்து கேலி செய்தார்கள் எதிரி நாட்டு மன்னர்கள். அந்த கிண்டல் அடித்த என்னை கேலி செய்த அந்த எதிரி நாட்டு அந்த மன்னர்களை வீழ்த்தி போரில் வெற்றி பெற்று அவர்களுடைய முரசுகளை கைப்பற்றுவேன் அப்படின்னு சபதம் ஏற்கிறார். அப்படி இல்லைன்னா நான் அந்த மதுரை பக்கம் நம்ம பாண்டிய நாட்டு பக்கம் வரமாட்டேன் அப்படின்னு சபதம் ஏற்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த பாடலில் அவர் புலமையாக புலவராக எழுதினார். போர் ஆரம்பிக்குது. போரில் அந்த இளஞ்சிங்கம், அதாவது சிறு வயதுடைய பாண்டிய நெடுஞ்செழியன் தன்னுடைய போர் திறமையை காமிக்கிறாரு. அவருடைய போர் படைகள் 4 படைகளும், யானை படைகள், தேர்ப்படைகள் எல்லாம் அதோட போரோட வேகத்தை பார்த்து சோழர்களும் சேரர்களும் சிதறுகிறார்கள், சிதறி ஓடுகிறார்கள். அனுபவமிக்க அந்த சோழர், சேரர்கள், வேளிர்கள் இவர்கள்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் திட்டுறாங்க. இங்கே இருந்தால் நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, நம்ம சோழ நாட்டு பக்கத்துக்கு இழுக்கணும். யார எதிரி நாட்டு, அதாவது பாண்டிய நெடுஞ்செழியனை அவங்க மதுரை படைகளை நம்ம சோழ நாட்டு பக்கம் கொண்டு வரணும், அப்போதான் நம்ம வந்து அவங்கள ஜெயிக்கிறதுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. இந்த போர் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, திட்டம் ஒரு பக்கம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க எதிரிகள். அப்போ போரில் வந்து கவனம் சிதறாமல் போரில் விரட்டி அடிக்கிறாரு. கிட்டத்தட்ட சோழ நாட்டை நெருங்க போறார்.
அப்ப சோழர்களுக்கு சேரர்களுக்கு சந்தோஷம், நம்ம நாட்டு பக்கம் வந்துட்டான், நம்ம வந்து சீக்கிரம் போரில் ஜெயிச்சிடலாம், நமக்கு சாதகமாக இருக்கும், ஏன்னா நம்ம எந்தெந்த இடம் என்னன்னு தெரியும், முடிச்சிடலாம் அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில், யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு திருப்பு முனையாக ஒரு அமைந்தது தான். என்னன்னா, சிறு வயது என்று கேலி செய்து கிண்டல் செய்த அந்த மன்னர்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை அவன் செய்த செயலை. அதாவது அக்காலத்தில் நம் தமிழ் மன்னர்களுடைய முக்கியமான ஒரு போர் முறை இருக்கு, அதுதான் எரி பறந்தெடுத்தல் முறை. எரி பறந்தெடுத்தல் அப்படின்னா, ஒரு நாட்டினோட போர் புரியறதுக்கு முன்னாடி அங்குள்ள நகரங்களை தீயிட்டு அழிப்பார்கள், அழித்து கொண்டே செல்வார்கள். அப்போது அங்கு வாழும் மக்கள் அந்த சிதறி எதிரி நாட்டுடைய பக்கத்துக்கு ஓடுவார்கள். அப்பொழுது எதிரியினர் இந்த கூட்டத்தில் குழப்பம் ஏற்படும். அப்ப அவர்கள் போர்ல முன்னேறுவது தடைபடும். இதுக்கு பேர் தான் எரி பறந்தெடுத்தல் முறை. இது அக்கால போர்ல போர் முறை. இது வெண்ணி போர், கரிகால சோழர் நடத்திய வெண்ணி போர்லையும் இந்த எரி பறந்தெடுத்தல் முறை பயன்படுத்தப்பட்டது. அப்படி இந்த சிறு வயதுடைய பாண்டிய மன்னரான நெடுஞ்செழியன் இந்த எரி பறந்தெடுத்தல் முறையை கையாளுறாரு. இதை தாக்கு பிடிக்காம எல்லாம் செதறி ஓடுறாங்க. அந்த ஓடு இடம் தான் தலையாலங்கானம் அப்படிங்கிற அந்த இடம். அங்க மாபெரும் போர், கடுமையான போர், யாரும் எதிர்பார்க்காத ஒரு கொடூர போர் நடைபெறுது. ஒரே ஒரு பாண்டிய மன்னன், 7 எதிரி நாட்டு பெரிய மன்னர்கள். போர் கடுமையான போர். இந்த எரி பறந்தெடுத்தல் முறையை மதுரை காஞ்சியில 125 130 வரிகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கால் என்ன கடிது உராய் நாடு கெட எரி பரப்பி ஆலங்கானத்து அஞ்சுவர் இருத்து அரசுபட அமர் உழக்கி முரசு கொண்டு களம்பேட்ட அழுதிரல் உயர் புகழ் வேந்தே அப்படின்னு மதுரை காஞ்சியில இந்த எரி பறந்த இடத்தில் நடந்த அந்த போர் முறையை குறிப்பிட்டிருக்காங்க மதுரை காஞ்சியில. அந்த ஒரு பாண்டிய மன்னனுக்கு ஒரு பக்கபலமாக இருந்தது அவருடைய படை தளபதி. அவர் பெயர் பழையன் மாறன். யாரு? பாண்டிய படைகளுடைய தளபதி பழையன் மாறன் என்பவர். அவரும் பாண்டிய மன்னரான நெடுஞ்செழியனும் சோழ நாட்டில் தலையாலங்கானங்கிற அந்த இடத்துல மாபெரும் போர் நடக்குது. முன்னேறி சென்று கிட்டத்தட்ட எதிரிகளை முழுவதும் வீழ்த்தி தள்ளுகிறார்கள். தேர்ப்படை, யானைப்படை, ஏகப்பட்ட யானைகள் இறந்து போனதாகவும் அந்த சங்ககால இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட உயிர்களும் பலியானது என்று அந்த சங்ககால இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டது. இறுதியாக இந்த தலையாலங்கானத்தில் நடந்த இந்த மாபெரும் போரில் சாதகம், அதாவது பாண்டிய மன்னருக்கு சிறுவயதான அந்த இளஞ்சிங்கத்துக்கு, பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு சாதகமாக அமைந்தது அந்த போர். வெற்றி வாகை சூடினார். அதனாலதான் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் அப்படின்னு அவருக்கு ஒரு பட்டப்பெயர் உண்டு. இளம் வயதிலேயே வீரமிக்க விவேகமிக்க போர்ப்படையை திறம்பட வழிநடத்தி சென்று ஒரு பக்கபலமாக இருந்த தன்னுடைய படை தளபதி பழையன் மாறனையும் வைத்து ஒரு 4 படைகளை வைத்து ஒரு 7 நாட்டு மன்னர்களையுமே துவம்சம் செய்த மாபெரும் ஒரு மாமன்னர், சிறு வயதாக இருந்தாலும் ஒரு மாமன்னர் அவர்தான் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அவர் வெற்றி அடைந்தோடனே ஒரு ஆணவம் இன்றி போரில் காயப்பட்டவர்கள்லாம் ஓடி பக்க அருகில் நின்று அவர்களுக்கு ஆறுதல் கூறி ஒரு உற்சாகப்படுத்தி அவர்களை வந்து ஊக்குவித்தார் என்று அங்கே சங்ககால இலக்கியங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. நெடுநல் வாடையில சொல்லப்பட்டிருக்கு. களிறு களம்படுத்த பெருஞ்சை ஆடவர் ஒளிருவாள் விழுப்புண் காணிய புறம்போந்து வேம்பு தலையாத்த நோன்கால் எகமோடு முன்னோன் முறைமுறை காட்ட பின்னர் வாழ்த்தோல் கோத்தவர்கள் காலை காவல் மிசை அமைந்த கையம் மகுது அமர்ந்து நன்னோர் யாமத்து பள்ளி கொள்ளால் சிலரோடு திரிதரும் வேந்தன் அப்படின்னு அவருடைய இரக்க குணத்தையும் அந்த சங்ககால இலக்கியங்கள குறிப்பிட. இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த தலையாலங்கானத்து போர் பற்றி இடைக்கால பாண்டியர்களான தளவாய்புரம் செப்பேட்டில் ஆலங்கானத்து அமர்வென்று ஞானங்காவல் எய்தியும் என்று புகழப்பட்டுள்ளார். யார? பாண்டிய நெடுஞ்செழியன் புகழப்பட்டுள்ளது தளவாய்புர செப்பேட்டில். தலையாலங்கானத்து போர், அது தலையாலங்கானம் அப்படின்னு சொல்ல போர்னு சொல்றாங்க. அந்த தலையாலங்கானங்கிறது தற்போது எந்த ஊர் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாரூர் அருகே, திருவாரூருக்கும் கும்பகோணத்துக்கும் இடைப்பட்ட குடவாசல் அருகே அந்த ஊர் இப்போது தற்போது தலையாலங்காடு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஒரு மாபெரும் ஒரு சிறப்பான ஒரு போரை, பாண்டியருடைய போரை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஃப்ரெண்டில் நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.